உலவாயை மூடிடலாம், ஊர் வாயை மூட முடியாது சொல்லுவாங்க. அரிசி கொதிக்கிற உலையோட வாயை மூடிடலாம், ஊர் வாயை மூட முடியாது. அது எல்லா இடத்துலையும் எப்பயும் பேசிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு யூடியூப்ல உட்காந்து பேசுறீங்க, தெருமுக்குள்ள டீக்கல்ல நான் இப்போ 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 யாரெல்லாம் என்னை பேசுகிறார்களோ இல்லை மற்றவங்களை பேசுறாங்களோ, யார் பேசிட்டு இருக்காங்களோ அவங்களோட மோசமா நானும் பேசியிருப்பேன் என்னோட காலேஜ் டேஸ்ல, அறியாத வயசு. மெச்சூரிட்டிங்கிறது நான் யாரெல்லாம் திட்டியிருக்கணும் அவங்களாம் கிரேட் பர்சனாலிட்டி. நான் புரிஞ்சுக்கிற மெச்சூரிட்டி என் வாழ்நாளே அடைஞ்சிட்டேன்ல, எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம். பட் அதெல்லாம் இயல்பு தான், அது தடுக்க முடியாது. அப்புறம் விமர்சனங்கள்லாம் சேர்ந்து தானே உருவாக்குது. இதெல்லாம் சேர்ந்து இருக்கிற சொசைட்டி என்பது ஒரு தோட்டம் அல்ல, தென்னந்தோப்போ மாந்தோப்போ அல்ல, அது ஒரு காடு. அங்க ஒரு இலை உங்களை பாதுகாக்கும், ஒரே அந்த ஒரு இன்னொரு இலை வந்து உங்க உயிரையும் கொல்லும். அங்க சின்ன உயிரினமும் இருக்கும், மிகப்பெரிய உயிரினங்களும் இருக்கும், நிறைய ஆச்சரியங்கள் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் நீங்க எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிக்க முடியாது. But it is that's behaviour of ecosystem of the society. அது வந்து தோட்டம் அல்ல, காடு தான் நான் நம்புறேன்.